ஆயிரம் பொற்காசு கண்டா சும்மா விடுவீங்களா? அதானே ஆயிரத்தி தெரிஞ்சால் தண்டரா போடுவீரா? பரிசு தொகை எவ்வளவு?
ஆயிரம் பொற்காசுகள்.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? யார கேட்பேன்? சொக்கா
வா வா வா, வந்துரு.
அப்பா சொக்கா, அரசு கொடுக்குற ஆயிரம் பொற்காசும் எனக்கே அருள் புரிய மாட்டாயா? ஆஹா, உனக்கு எங்க காதல போகுது? உன் காதில் விழாது விழாது. தாயே மீனாட்சி, என்ன கூட்டுறாயா? உன்னை யாரு கூப்பிட்டா? போ. பார்த்தா பார்த்தாயா பார்த்தாயா மீனாட்சி, நான் கூப்பிடும் போது மத்தவங்க தான் திரும்பி பாக்குறா, தவிர நீ திரும்ப மாட்டாயா? மீனாட்சி, என்னை மட்டும் ரட்சி. நல்முத்து பஞ்சனை மேல் நீ இருக்கும் வேளையிலே, நீ எங்க தனியா இருந்த? நல்முத்து பஞ்சனை மேல் நாதனுடன் நீ இருக்கும் வேளையிலே எந்தன் பொன்முத்து சொற்களாலே எந்தன் குறை தீர்க்க சொன்னால் இந்த வாய்முத்து சிந்திருமோ வாழ்வளிக்கும் அம்பிகையே. ஓ, ஒரு காசா ரெண்டு காசா ஆயிரம் பண்ணாச்சே ஆயிரம் பண்ணாச்சே. எனக்கில்ல எனக்கில்ல, வேற யாரோ அடிச்சிட போறா, வேற யாரோ அடிச்சிட போறா. என் சந்தேகத்தையே தீர்க்க வழிகாணும் நானே தீர்த்து வைப்பேன். எனக்கில்ல எனக்கில்ல, வேற யாரோ பெட்டிட போறா பெட்டிட போறா.
ஐயா புலவரே,
போயா. யாரையா நீர்?
அழைத்தது நான் தான்.
ஏன் வச்சீங்க? யாருங்க நீங்க?
சொற்சுவையும் பொருள் சுவையும் அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழிலே பாட்டிசைத்து செந்தமிழ் கவிபாடும் புலவன் நான்.
நம்ம ஜாதியா? தண்டோரா நீங்களும் கேட்டீங்களா? ஏன் வயித்துல அடி கேட்கனே இருக்கீங்க? ஓ, நீங்க வசதி உள்ள
ஏன் நீர் என்ன
விட்டேனே அனல் மூச்சு அதுலயும் மாத்திரே வேகுதுங்க உள்ள.
ஓ, அதனால் தான் ஆண்டவனிடம் முறையிட்டு புலம்பிக் கொண்டிருந்தீரோ? பாண்டியன் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டுனக்கு கிடைத்து விட்டால் பரிசுத்தனம் உனக்கு கிடைக்கும் அல்லவா?
ஐயோ, அந்த பாட்டு மட்டும் எனக்கு கிடைச்சிட்டு அடுத்த நிமிஷம் ஆயிரம் பொற்காசு என் கையில்.
பரவாயில்லை, நீதான் கவலைப்படாதே. அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன்.
பாட்டை நீங்க தரீங்களா? வேண்டினா உங்க பாட்டை கொண்டு போய் ஏன் பாட்டுன்னு சொல்லிக்கவா? சில சொந்தமா எழுதுற பாட்டே கண்ணா பின்னான்னு சொல்றாங்க. என்ன கொஞ்சம் வசனடியா இருக்கு, போனா போகுதுன்னு இருக்கிறாங்க, அதையும் கிடைக்கலான்னு பாக்குறீங்களோ?
பரவாயில்லை.
வேந்தன் அன்பின் தலைமகன் செண்பக பாண்டியன் வாழ்க வாழ்க.
கபிலர் பின்னும் பரணர் மற்றும் சான்றோர்கள் சபையில் இருந்தும் கூட என் சந்தேகத்திற்கு பாட்டொன்று எழுதப்படாது ஏன்? எழுத மனமில்லையா அல்லது பரிசுத்தொகை போதவில்லையா?
மறைமுக பேச்சு மன்னருக்கு தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே கேட்கலாம். புலமைக்கும் தலைமைக்கும் போட்டி என்றால் பாட்டு வந்து குவிந்திருக்கும். அறிவிப்பு அப்படியில்லையே. பரிசுக்கு பாட்டெழுதுவது தானே கட்டளை. அதை அடைய விருப்பமில்லாதவனும் இருக்கலாம் அல்லையா? வேந்தே, பொன்னுக்கும் பொருளுக்கும் பாட்டெழுதும் அளவிற்கு எனது எண்ணுமெழுத்தும் இளைக்கவில்லை.
வெகுமதி
சந்தேகம் அது என்று தீரும்?
சர்ச்சைக்குரிய பொருளாக வந்துவிட்டால் முன்னின்று தீர்க்க வேண்டியது முத்தமிழ் சங்கத்தை சேர்ந்தது. இப்படி பொறுப்பில் இருப்பவர் அறிந்திருந்தால் அரசனின் சந்தேகத்தை தீர்த்திருக்கலாம் அல்லவா?
இத்தனை விவரம் தெரிந்த மன்னரும் பரிசுக்கு பாட்டென்று பறை அறிவிக்கும் முன்னே புலவன் புலவனிடம் விளக்கியிருக்கலாம் அல்லவா?
நக்கீரரே, என்னை வென்று விட்டீர்.
வேந்தே, உம்மை வெல்ல எவரால் முடியும்? எச்சி திருமகள் என உம்மையே பற்றி கொண்டிருக்கிறாள்.
மன்னர் மன்னவா, உங்களை காண தரணி என்று புலவர் வந்து பாட்டு எழுதி வந்திருக்கிறார்.
மிக்க மகிழ்ச்சி. நக்கீரர் பாட விரும்பவில்லை என்றாலும் வேறொரு புலவர் அரசனின் சந்தேகத்தை தீர்த்தார் என்று வருங்காலம் சொல்லட்டும். வரச் சொல்.
மன்னபெருமான், அவையை நாடி வரும் புலவன் பாவன் பொன்னை கண்டு அறியாதவர் என்று எண்ணுகிறேன். அதனால் தான் புலமை இங்கு வந்து அடகு வைக்கிறான்.
எப்படியோ என்னில் இருக்கும் ஐயப்பாட்டை நீங்குகிறதா இல்லையா?
நீங்க வேண்டும். நீக்கதுக்காகவாது ஒரு புலவன் வந்து பாட வேண்டும். அவன் ஊக்கத்துக்காகவாது உங்கள் பரிசை அவன் பெற வேண்டும்.
அண்ணா, அரசே, வேந்தே, அண்ணா, அரசே, வேந்தே,
ஐயா, அரச பெருமான் அங்கே.
பாவேந்தே, என்னை பார்வேந்தே, பாட்டுடன் வந்திருக்கும் தர்மி வணக்கம்.
வருக புலவரே வருக. வருக புலவரே வருக. உம் புலமை உள்ளவரை உம் புலமை வையகம் உள்ளவரை வளரட்டும். என் நிலை காட்டும் என் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டை எழுதி வந்திருக்கிறீர்களா?
ஆ, நானே தான் ஏற்றி வந்திருக்கிறேன்.
எங்கே பாட்டை சொல்.
கூறுகிறேன் அண்ணா. கொங்குதேர் கொங்குதேர் வாழ்க்கை வாழ்க்கை அன்றே தும்பி காமம் செப்பாது கண்டதும் முள்மோ பயிலியது கெளிய நட்பின் மயிலியற் செலிய செரியற்ற அறிவை கூந்தலின் நெறியது முள்வோ நீ எறியும் பூவே. அவ்வளவுதான்.
ஆஹா ஆஹா, அருமையா பாட்டு. என் மையப்பாட்டு நீங்கியது. பரிசு உமக்கே
பரிசு
தருகிறேன். இங்கே அமைச்சர் அந்த பொருட்களை எடுத்து வரும்.
ஆஹா ஆஹா, ஆயிரம் பொற்காசு நான் எதிர்பார்க்கல. முதல்ல அந்த பார்க்காரன் கணக்கை தீக்கணும். எங்கே எங்கே அமைச்சர் என்ன வரல? வருகிறார் வருகிறார் வருகிறார்.
தமிழ் சங்கம் தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனையை தனி ஒரு புலவனாக வந்த தருமைக்கு இதோ ஆயிரம் பொற்காசுகள்.
மன்னா, சற்று பொறுங்கள். புலவரே, இப்படி வருகிறீர்களா?
வரமாட்டேன், பரிசை வாங்கிவிட்டு வருகிறேன். அதற்குள்ள என்னையா பிரச்சனை?
அதில்தான் பிரச்சனை. இப்படி வாரும்.
வந்துட்டேன்.
வந்துட்டேன், என்னையா பிரச்சனை?
இப்பாட்டை இயற்றியது நீர்தானே?
ஆமா, இங்க அரசருக்கு தான் சந்தேகம் நினைத்தேன். இங்குள்ள அனைவருக்கும் அப்படித்தானா? மயிலியதுக்கு எளிய இதை விட ஒரு புலவன் வேறு என்ன எழுத முடியும்?
தயவு செய்து நான் கேட்கும் கேள்விக்கு பதில் கூறும்.
தயவு செய்து உம்முடைய கேள்விதான் என்ன, அதை கூறும்.
இப்பாட்டு உம்முடையதுதானே?
பின்ன மண்டபத்துல யாராவது எழுதிவிட்டு அதையா வாங்கிட்டு வந்தேன். என்னுடையதான் என்னுடையதான்.
அப்படியானால் இப்பாட்டின் விளக்கத்தை கூறி பிறகு பரிசை பெற்று செல்லலாம் அல்லவா?
ஏயா உயிரை வாங்குற மன்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் மன்னா.
இப்பாட்டில் பிழை இருக்கிறது.
இருந்தால் இருக்கட்டும், அதற்கு தகுந்தபடி பரிசை குறைத்து தாருங்கள்.
தருமியே, சரியான பாட்டிற்கு மன்னர் பரிசளிக்கிறார் என்றால் அதை கண்டு சந்தோஷப்படுவதும் நான் தான். அதே சமயம் முச்சங்கத்தில் இறையானாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்சி காக்கும் தமிழ் சங்கத்தில் பிழையான பாட்டிற்கு மன்னர் பரிசளிக்கிறார் என்றால் அதை கண்டு வருத்தப்படுவதும் அடியேன்.
இங்கு எல்லாமே நீர்தானா? எனக்கு பரிசும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நான் வருகிறேன்.
புலவரே, போகிறீர்களா?
போகிறேன் போகிறேன்.
மண் ஐயா, அவன்.
சிரிங்கள். ஆண்டவா, அனுப்பியது யாரோ?
வார்த்தைக்கு பொருள்?
ஏதவன் எங்கோ இருக்கிறான், அம்பு வந்து அழுது செல்கிறது.
விளையாட பாட்டிற்கு பரிசளிக்க இருந்தேன், தக்க நேரத்தில் தடுத்து விட்டேன். மிக்க நன்றி.
நான் பாட்டல்ல, அவன் தான் பாட்டு எழுதுறான். வாயா திமிரு தானே?
பரிசு கிடைத்ததா?
எல்லாம் கிடைச்சது, ஒரு வாரம் தான் கிடைக்கல.
என்ன உளறுகிறாய்?
ஆ யாரை பார்த்து வேறானு பாட்டு எழுத தெரியாம நீ என் கண்ணை பின்னாடி உதறி வச்சுட்டு என்கிட்ட கேட்கிறியா?
என்ன சொல்கிறாயப்பா?
பேசுறதுக்கு மட்டும் நல்லா பேசு, பாட்டு எழுதும் போது கோட்டை விட்டுரு. உன்னை பார்க்கறதுக்கே இருக்காது. பயா.
நில், வா இங்கே. சபையில் நடந்ததை கூறு.
சபையில உன் மேல குற்றம் சொல்லிட்டாங்க.
குற்றமா? என் பாட்டிலா? எவன் சொன்னவன்?
அங்க ஒருத்தன் இருக்கிற அவன் தான் சொன்னான்.
காட்டவனை புறப்படு என்னோடு.
மறுபடியும் எனக்கு பரிசு வேண்டாம் வேண்டாம் போயா.
புறப்படி.
நான் பாட்டு எழுதல, அவன் தான் பாட்டு எழுதுறான். வாயா திமிரு தானே?
பரிசு கிடைத்ததா?
எல்லாம் கிடைச்சது, ஒரு வாரம் தான் கிடைக்கல.
என்ன உளறுகிறாய்?
ஆ யாரை பார்த்து வேறானு பாட்டு எழுத தெரியாம நீ என் கண்ணை பின்னாடி உதறி வச்சுட்டு என்கிட்ட கேட்கிறியா?
என்ன சொல்கிறாயப்பா?
பேசுறதுக்கு மட்டும் நல்லா பேசு, பாட்டு எழுதும் போது கோட்டை விட்டுரு. உன்னை பார்க்கறதுக்கே இருக்காது. பயா.
நில், வா இங்கே. சபையில் நடந்ததை கூறு.
சபையில உன் மேல குற்றம் சொல்லிட்டாங்க.
குற்றமா? என் பாட்டிலா? எவன் சொன்னவன்?
அங்க ஒருத்தன் இருக்கிற அவன் தான் சொன்னான்.
காட்டவனை புறப்படு என்னோடு.
மறுபடியும் எனக்கு பரிசு வேண்டாம் வேண்டாம். போயா.
தம்பி, உரிமை கொண்டு அந்த வாட்டிற்கு சபையிலே குற்றம் கூறியவன் எவன்?
அவன் இவன் என்று ஏகோஷம் வேண்டாம். அவை அடக்கத்துடன் கேட்டால் அதற்கு தக்க பதில் கிடைக்கும்.
அப்படியானால் மன்னனை விட மற்றவருக்கும் அதிகாரமோ?
இது அரசவை என்று தமிழ் திரைச்சபை. இங்கே சகலருக்கும் சம உரிமையுண்டு.
அதனால் அதனால் தான் தருமை கொண்டு அந்த வாட்டிலே தவறு கண்டீர்களோ?
ஆம், பழுதுள்ள பாட்டாயிருந்தால் பரிசுக்கு அருகதையில்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான்.
யார் இந்த கிழவன்?
தமிழ் சங்கத்தின் தலைமை புலவன் நக்கீரன்.
ஆ, கீரனா? தமிழ் சங்கத்தின் தலைவர் என்ற ஆணவத்திலே தான் பாட்டிலே குறை கண்டீரோ? என்ன குற்றம் கண்டீர்?
முதற்கண் பாட்டை இயற்றியது யார்?
யாம் யாம் இயற்றினோம்?
எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம்?
அது நடந்து முடிந்த கதை தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும்.
புலவர்க்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதை தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாதது அனைத்து அறிவோம். அது பற்றி உமது அறிவுரை தேவையில்லை. எல்லாம் நமக்கு தெரியும்.
எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதும் பாட்டில் பிழை இல்லை என்று அர்த்தமா? அதை யாம் கூறக்கூடாதா?
ஹா, கீரன் எம் பாட்டிலே குற்றம் கூறுகிறாராம். கூறும், கூறி பாரும்.
புலவரே, சாந்தமாக உரையாடுங்கள். புலவைக்கு சக்தி தேவைதான், ஆனாலும் சண்டையாக மாறிவிடப் போகிறது.
சண்டையும் சர்ச்சையும் புலவர்களின் பரம்பரை சொத்து. அதை மாற்ற யாராலும் இயலாது. பொறுத்திருந்து வாரும். நக்கீரரே, எமது பாட்டிலே எங்கு குற்றம் கண்டீர்? தொற்றுவேலா அல்லது பொருற்றுவேலா?
சொல்லில் குற்றம் இல்லை, இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். பொருளில் தான் குற்றம்.
என்ன குற்றம்?
எங்கே நீர் இயற்றிய செய்யுளை கூறும்.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கலிய நட்பின் மயிலிய செழிய நட்பின் மயிலிய பயிலிய கலிய நட்பின் மயிலிய செடியேற்றி கூந்தலின் நரியமும் உணவோ நீ எரியும் பூவே. இதுதான் எமது செய்யுள்.
இப்பாட்டிலிருந்து எமது மன்னருக்கு தாங்கள் கூறும் முடிவு?
புரியவில்லை. பெண்களுக்கு இயற்கையிலே கூந்தல் மணம் உண்டு என்பதுதான் எமது தீர்ப்பு.
ஒரு காலும் இருக்க முடியாது. வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதனால், தொடர்ந்து மலர்களை சூடிக்கொள்வதனாலும் தான் ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மணம் வருமே தவிர வெறும் பிறப்பிலிருந்து இயற்கையிலேயே மணம் உண்டு என்பதை ஒரு காலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
உத்தமஜாதி கூட இயற்கையிலே கூந்தலும் கிடையாதோ?
கற்புக்கரசி பெண்களுக்கு கூட இயற்கையிலேயே மணம் கிடையாது.
தேவலோக பெண்களுக்கு
ஈரேழு பதினான்கு லோக உள்ள பெண்களுக்கும் அப்படிதான். நாம் அன்றாடம் வழிபாடும் ஈசனின் இடப்பக்கம் அமர்ந்திருக்கிறாளே நாம் அன்னை உமையவள், அவளின் கூந்தலுக்கும் இதே கதிதான்.
உண்மையாக, நிச்சயமாக, உமது தமிழின் மீது ஆணையாக.
உண்மைதான், நிச்சயம்தான். எனது தமிழ் புலமையின் மீது ஆணையாக.
நக்கீரா, நன்றாக என்னை பார். நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா?
ஆண்டவா, புலவரே, நீரே முக்கண் முதல் நாயினும் ஆக உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாகி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அங்கம் புழுதிபட அறிவாளினே பூசி பங்கம் படவரண்டும் கால் புறப்பி சங்கதன கீர் கீரனா இருக்கும் நக்கீரனோ எம் கவியார் என்று சொல்லத்தக்கான்.
சங்கரிப்பதெங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம்? சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணேயும் போல் இருந்துண்டு வாழ்வதில்லை.
நக்கீரா!
கடவுளே, எங்களின் பிழையை மன்னித்திருங்கள்.
செண்பகப்பாண்டியனே,
போதும் அண்ணா, எங்களின் பிழையை மன்னித்திருங்கள்.
பாண்டிய மன்னா, சினமில்லை எமது எமக்கு வேதனையை விடு. எமது விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. தீப்பொறியின் வெப்பம் தாழாது பொற்றாமரை குளத்தில் தவழ்ந்து கிடக்கும் தலைமை புலவன் நலமுடன் வருவான். நக்கீரா!
ஆண்டவா, இறைவா, எம்பெருமானே, உலகமும் நீயே, வாழியும் நீயே, தேவரும் நீயே, தீர்க்கமும் நீயே, முக்கண் முதல்வனே, முத்தமிழ் சங்கத்தின் தலைவனே, மூலத்தமிழ் பொருளே, அமிழ் அமிழ்தினிய தமிழ் மொழியின் பால் யாம் கொண்டுள்ள காரணமாக செய்யுளில் பொருட்குற்றம் ஏற்படலாகாது என்று எதிர்வாதம் செய்துவிட்டேன். ஐயனே, இச்சிறியனை மன்னியுங்கள் தவறிருந்தால்.
நக்கீரனே, நின் தமிழோடு விளையாடவே நாம் வந்தோம். வந்திருப்பதென்றென்றும் நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நின் தமிழ் திறமைக்கு எமது வாழ்த்துக்கள். வாழ்க நின் தமிழ் தொண்டு.
மன்னவா, தயவு செய்து தாங்கள் அறிவித்தபடி ஆயிரம் பொற்காசுகளை தருமிக்கே கொடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தருமை, இது ஆயிரம் பொற்காசு. நன்றி மன்னா. தருமை, இது ஆயிரம் பொற்காசு. நன்றி மன்னா.